இதை போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். அதுவும் தான் ஒல்லியாக இருப்பதால் தனக்கு வராது என்ற ஒரு வீரியத்தோடு அவர் அப்பொழுது நடத்தியிருக்கிறார் என்று என்கிற நேரத்தில் எனக்கு வியப்பு தான் வந்தது. ஒரு கொள்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த கொள்கையிலே தொடர்ந்து பயணப்படுகிற அந்த ஆற்றல் வெகு சிலருக்கு தான் இருக்கும். அந்த கொள்கையிலும் வெற்றி பெற்று அடுத்தது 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 என்று சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றல் சிலருக்கு வாய்க்கும். சிலர் பேர் எடுத்துக்கொண்டதை அப்படியே விட்டுவிட்டு இது நமக்கு சரி வராது என்று தாவுகிற அந்த பழக்கம் உண்டு. அவர் வாழ்நாள் முழுவதும் தாவிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு சிறந்த ஒரு இடத்தை அடைவதற்கு அவர்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. அப்படித்தான் இலக்கிய உலகம் என்பது ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு வசதியான ஒரு பகுதி அல்ல. இலக்கிய உலகம் என்பது ஒரு கடமையை செய்வது. இந்த சமுதாயத்திற்கு இலக்கியவாதிகளாக, எழுத்தாளர்களாக, பேச்சாளர்களாக நாம் இருக்கிறோமே என்றால் ஒரு முக்கியமான ஒரு கடமையை ஆற்றுவதற்காக இருக்கிறோம். அது என்னவென்றால், நாம் பள்ளியில் படிக்கும் பொழுது நான் வாழ்க்கையில் ஒரு நூறு மார்க் இருந்தால், ஒரு நம்ம பள்ளியில் படிக்கும்போது முப்பத்தஞ்சு மார்க் தான் நாம் எடுத்து பாஸ் ஆகணும். அதுனா இருபது வயசு ரவுண்டுக்குள்ளே இருக்கும். பல பேர் படிக்காதவன் கல்லூரி கட்டுறான், படித்தவன் பாடம் நடத்துகிறான் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவது உண்டு. படிக்காதவர்கள் என்றால் அவர்கள் ஆரம்ப பள்ளியை தொடாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் அடுத்து அறுபத்தஞ்சு மார்க் வாங்க வாங்குவது என்பது வெளி உலகம்தான் கல்லூரியாக வந்து அந்த உலகத்தை படித்து அந்த உலகத்திற்கு பாடம் எடுக்கக்கூடியவராக அந்த படிக்காதவர்கள் கூட தன்னுடைய அறிவின் மூலம் வந்து விடுவார்கள். கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. வள்ளுவர் கூட அதை ரெண்டுத்தையும் ரொம்ப அழகா பிரித்து ரொம்ப அழகா சொல்லுவார். அவர் சொல்லும் பொழுது என்னன்னா, அறிவில்லாதவர்னு ஒன்று சொல்லுவார். அது கல்லார் அறிவில்லாதவர். அது முதல்ல ஆரம்பத்தில் வந்து சொல்லும்போது பலது பல கற்றும் கல்லார், பலதை கற்றிருந்தால் கூட அவர்கள் கல்லாதவர், அறிவில்லாதவர். யார் அப்படின்னு சொல்லுது, உலகத்தோடு ஒட்ட ஒழுகார், உலகத்தை ஒட்டி ஒழுக தெரியாதவர்கள், பல நூல்களை கற்றிருந்தும் படிக்காதவர்கள், அறிவில்லாதவர்கள் என்பார். கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. ரொம்ப அழகா பிரிச்சிருப்பாங்க. மற்றவர் படித்து விட்டிருப்பார்கள். அடுத்தவருடைய அறிவு தான் படிப்பு என்பது, அடுத்தவருடைய ஆராய்ச்சி தான் படிப்பு என்பது. பள்ளி கல்லூரியில் நாம் படித்து விட்டாலே ஏறக்குறைய முப்பத்தஞ்சு மார்க். என்னுடைய பேரன் இங்கே வந்திருக்கான் அன்பு தமிழன் பிரபாகரன். பிரபாகரன் அவன் அப்பனுக்கு பிடிக்கும், பிரபாகரன் பேர் வச்சிட்டான். அன்பு தமிழன் எனக்கு பிடிக்கும், அன்பு தமிழன் வச்சேன். ரெண்டு பேரும் சேர்த்து அன்பு தமிழன் பிரபாகரன். அவன் வரும்போது அப்படி தான் சொல்லிட்டு வந்தான். அவன் இவன் வந்து பாண்டிச்சேரியில் இப்போ போய் அழைச்சிக்கிட்டு வந்தான் அவன் விடுமுறைக்கு. அப்போ சொல்லும் பொழுது அவனிடம் சொன்னான், பள்ளி கல்வி கல்வி என்பது இந்த உலகத்தோடு ஒன்று சின்ன வயசில் ஒரு பதிமூணு வயசு உனக்கு ஆகுதுன்னா ஏறக்குறைய அறுபது எழுபது வயது ஆனவர்களால் அந்த படித்திருக்கிற அந்த பட்டறிவு பாடமாக பெறுவதற்குத்தான் அந்த அறிவு படும். அப்படி வரும்போது நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மார்க்கு, நீ வந்து உடனே என்னை வீட்டில் விட்டு வாங்க அப்படின்னு அவன் சொன்னான். நீங்கள் இங்கே வாங்க, எவ்வளோ நேரம் ஆகும், என்னை வீட்டில் விட்டு வாங்க. இல்லை இல்லை நானும் வீட்டுக்கு தான் போனேன், நீ இங்கே வரணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவன் உக்காந்துருக்கிறான், செல்லை நோண்டின்னு இருக்கிறான். இப்போ பார்த்தாலும் இப்போ தான் அவன் பேரை சொல்கிறதால அவன் அவங்ககிட்ட சொல்லும்போது அதுதான் சொல்லிட்டு வந்தான், முப்பத்தஞ்சு மார்க் நீ வாங்கிடலாம், நான் அறுபத்தஞ்சு மார்க் உலகம்தான் கற்றுக் கொடுக்கும். அந்த உலகம் கற்றுக் கொடுக்கறதால நாம் வந்து கற்றுக்கிட்டாதான் நாம் வெற்றி பெற முடியும். பல பேர் படிக்காதவர்கள் உயர்ந்திருப்பதற்கு காரணம் அவர் முப்பத்தஞ்சு மார்க்கை இழந்திருக்கலாம், ஆனால் அந்த அறுபத்தஞ்சு மார்க்கில் ஜெயித்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தஞ்சு மார்க்கு கற்றவர்கள் அந்த அறுபத்தஞ்சு பெற்றால் தொண்ணூறு நூறு என்று அவர்கள் முழுமை அடைவார்கள். எனவே உலக கல்வியை கற்பதற்கு நீ வெளி உலகத்துக்கு தான் வரணும். வெறும் அறைக்குள்ளே, பள்ளி அறைக்குள்ளே இருந்துட்டு, கல்லூரி அறைக்குள்ளே இருந்துட்டு வேலை என்கின்ற அந்த அறைக்குள்ளேயே போய் அடைகிறது இல்லை. இந்த உலகம் தான் சிறந்தது. இந்த உலகத்தில் நாம் வாழுவதற்கு சிறந்தது. அது கொடுக்க வேண்டியது என்னன்னா இலக்கியம். இந்த இலக்கியத்தை நாம் கொடுத்திருக்கிறீங்க நம்ம நம்முடைய வசீகரனாகட்டும், அதேபோல் கண்ணன் விக்ரமனாகட்டும், இந்த இலக்கிய இதழ் நடத்துகிறார்கள் என்றால் அதை படிக்கின்ற மனங்களில் ஒரு அமைதி வரும், ஒரு திருப்தி திருப்தி வரும். அதேபோல் சட்டென்று ஒரு கதையை படிக்கிற நேரத்தில் கூட ஒரு பிரச்சனைக்கான தீர்வு அதுக்குள்ளே இருக்கும். இதையெல்லாம் சும்மா நம்ம வந்து மார்க் வாங்கிறதுக்காக படிப்பதற்கும் அதே நேரத்தில் மனங்களை மாற்றுவதற்கு படிப்பதற்கும் என்ன வழி இருக்கிறது என்றால் இந்த இலக்கிய உலகம்தான் கற்றுக் கொடுக்கும், இந்த கதைகள் கற்றுக் கொடுக்கும், கட்டுரைகள் சொல்லிக் கொடுக்கும். அப்படிப்பட்ட மகத்தான பணிகளில் இலக்கிய இதழ்கள் இருக்கிறது என்றால் அது பல மனங்களை மாற்றுகிறது. அந்த மனங்களை மாற்றுகிற விதமாக படிப்பவர்கள் ப அதாவது தலை என்பது நமக்கு எட்டு ஜான் வேணாம், எட்டு ஜானில் ஒரு ஜான் தலை இருந்துனா போதும். அந்த ஏழு ஜான் இருக்கிற உறுப்புகளை அந்த தலை நிர்வாகம் பண்ணும். அது தலை சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது ஆடும் பாடும் ஓடும் எல்லாம் செய்யும். அந்த தலைதான் இலக்கியம், அந்த தலைதான் நான் அதில் இருக்கிற கருத்துக்கள். எனவே மிகச்சிறந்த கருத்துக்களை, மிக அற்புதமான கருத்துக்களை தாங்கி வருகின்ற பொதிகை மின்னலும் சரி, இன்றைக்கு கூட லட்சக்கணக்கான ரூபாய் பரிசு வழங்கி இருக்கிறார்கள். நான் ஓரளவு இப்போ சந்திரசேகரன் இருந்தால் வழங்கலாம். நாம் இலக்கியவாதி மட்டுமல்ல, நாம் ஒரு பல தொழிலை செய்யக்கூடியவர் கூடியவர். ஆனால் வசீகரன் போன்ற ஒரு சாதாரண வழங்குகிறார் என்றால், என்னை போன்ற இங்கே இருக்கிற கார்முகன் இருபத்தஞ்சாயிரம் ரூபா அவர் ஒரே ஒரு பரிசு பெற்று வழங்க வழங்குகிறார். வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்குகிறார்னா புதுமை தர்மராசன். புதுமை தர்மராசன் எப்படிப்பட்டவர்னா, ஒரு இதழ் அருமையாக எப்போதும் நடத்தி கொண்டிருக்க சப்பாரி போட்ட ஒரு இலக்கியவாதி. அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு வழங்குகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு பல பேர் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடர், இத இதனுக்கு இவர்கள் கொடுப்பார்கள், இவர்கள் கொடையாளர்கள், வள்ளல்கள், இவர்களை நாடி பெறுவோம் என்ற அந்த முனைப்பில் பெற்று இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் வழங்கி இருக்கிறார். இலக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்கிறார். இவரை நான் வாழ்த்தி, விருது பெற்ற உங்களையும் வாழ்த்தி.
Subscribe Minnal Kalaikoodam.